அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நடந்து கொண்டிருக்கிற விஸ்வாவசு வருஷத்தில் ஐப்பசி மாதத்தில், அதுக்கு இன்னொரு பேர் துலா மாதத்தில், இந்த மாதம் அதாவது ஆங்கில தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உண்டான ஐப்பசி மாதத்தில் நேயர்களுக்கு ஓரொரு லக்னத்தவருக்கும் என்னென்ன பலன்கள் நடக்க காத்திருக்கிறது என்பதை ஒரு சுருக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். Rainbow த்ரீ சிக்ஸ்டி நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் இதில் நிச்சயமாக சில நல்ல பலன் கிடைக்க பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்போது லக்ன வாரியாக சில ப ஒவ்வொரு லக்னத்துக்கும் உண்டான பலன்களை கூற ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னோட்டமாக துலா மாதம் காலபுருஷனுக்கு அது ஏழாவது ராசியில் சூரியன் நிற்கிற பொழுது அதுக்கு துலா மாதம்னு சொல்கிறது, ஐப்பசி மாதம்னு சொல்கிறது. இதில் முக்கியமாக என்னென்ன பெருமைகள் இது மற்ற எல்லா மாதங்களை காட்டிலும் சிலது அயன அயன மாத சூரியனுடைய அயன கதியினால் பெருமைப்படுகின்றன. மகர மாதம், கடக மாதம், அது மாதிரி இந்த துலா மாதமாகப்பட்டது சில வகைகளில் பெருமை மிக்கதாக இருக்கும். முதல்ல துலா மாதம்னு நினைவுக்கு வருவது என்ன அப்படி சொன்னால், காவேரி தீர்த்த ஸ்நானம் அப்படின்னு சொல்கிறது. மனிதன் தன்னுடைய அறியாமலோ அறிந்தோ செய்யக்கூடிய பாபங்களை போக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தீர்த்த யாத்திரையினால் போக்கிக் கொள்ளுகிறான். அப்படி இருக்கிற போது இந்த தீர்த்த யாத்திரைக்கு முக்கியமாக இந்த மயிலாடுதுறை மட்டும் ஏன் விசேஷமாக சொல்லப்படுகிறது என்றால், மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய துலா கட்டம் அந்த இடத்துல ஸ்நானம் பண்ணோம்னா அதற்கு சில சங்கல்ப விதிமுறைகள் எல்லாம் இருக்கிறது. அந்த அன்றைய திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த பஞ்ச அங்கங்கள் அடங்கிய தினத்தை சொல்லி தனக்கு என்னென்னவெல்லாம் வாழ்க்கையில் பாபங்கள் தீர வேண்டியது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணி அதை மூன்று முறை முக்கிய ஸ்நானம் பண்ணுவார்கள். உடுத்திய வஸ்திரத்தோடு ஸ்நானம் பண்ணணும். அதுக்கு பேர் சசேல ஸ்நானம்னு பேர். இந்த ஸ்நானத்தினால நம்ம எதிர்பார்க்குற சில பாபங்கள் போக ஒரு வாய்ப்பு தேடி கொடுத்துருவார்கள் நம் முன்னோர்கள். இதில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி என்ன என்றால், இந்த குறிப்பிட்ட இந்த துலா மாதம், இந்த ஐப்பசி மாதத்தில் மட்டும் அநேக கோடி தீர்த்தங்கள் எல்லாம் அங்கே வந்து கங்கை உள்பட இந்த மாபெரும் துலா கட்டத்தில் வந்து காவேரி கரையில் சங்கமிக்கிறார்கள். அப்போ ஒரு முறை ஸ்நானம் பண்ணால் எவ்வளவு நமக்கு பலன் கிடைக்கும் யோசனை செய்து பாருங்கள். முன்னோர்கள் எல்லாம் தீர்க்கதரிசிகள், அவ்வளவு கண்டுபிடிச்சு நமக்கு சனாதன தர்மத்தை பேணி காக்க வழி சொல்லி கொடுத்துருக்கிறார்கள். அதனால் முடிந்தால் நீங்களும் அங்கே பயணித்து துலா ஸ்நானத்தை நிறைவேற்றுவீர். இதில் இன்னொரு ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்கு. இந்த முப்பது நாளில் முப்பது நாளில் இன்னும் ஒரு வாய்ப்பு கடைசியில் கொடுத்துருக்கு. போக முடியாதவர்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையால் உடல் கோளாறோ கோளாறோ அல்லது வேறு எந்த சூழ்நிலை போகாத முடியவர்கள் ஐப்பசி மாதத்தில் கடைசி நாள் அன்று, அதுக்கு பேர் முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அன்றைக்காவது போய் குறைந்தபட்சம் படியில் உட்காந்து அந்த ஜலத்தை எடுத்து புரோட்சணம் பண்ணிட்டாவது வாங்க. அது சில பேருக்கு சில மந்திரங்கள் தெரியும், சில பேருக்கு அந்த சாதாரணமாகவே அங்கு அன்றைய தினம், கிழமை, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த ஆண்டினுடைய பெயர், இதை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு சூரியனை பார்த்து முக்கிய ஸ்நானம் செய்தால் நிச்சயமாக பலன் உண்டு. இது துலா ஸ்நான கட்டம் மிக ஒரு சுலபமான முறையில் சிம்பிளாக இப்படி பண்ணலாம். இது அதிகம் இதை பற்றி விழாவாரியாக தெரிஞ்சுன்னா துலா காவேரி புராணம் என்று நூல் இருக்கிறது, படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம், அதை தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம். இப்பொழுது நம்ம ஓரொரு லக்ன வாரியாக பலன் உரைப்பதற்கு வருவோம். விருச்சிக லக்ன நண்பர்களே, எதற்கும் கலங்காத தன்மை, போர் குணமுடைய துணிவு, தன்னம்பிக்கை இவற்றை பெற்றவர்கள். இந்த விருச்சிக லக்னமாகப்பட்டது, ராசியாகப்பட்டது குளியலறையை குளியலறையை சுட்டி காட்டும் ராசி. இதுக்கு பேர் சன் சக்சஸ்ஃபுல் சைன், வெற்றி ராசி என்று பெயர். ஆழ்ந்த சிந்தனை வயப்பட்டது, எளிதில் உணர்ச்சி வயப்படும், உணர்வுகளுக்கு இரையாவர். மனம் சார்ந்த மறைமுக கலைகள், மாந்திரிகம் போன்ற கலைகள் பற்றிய மனப்போக்கு தென்படும். இந்த விருச்சிக லக்னம் நீர்ராசி ஆக அமைவதால் இவர்களுக்கு இந்த மாதம் நோயில்லாத சூழல், சில சிறுநீரக கோளாறு இத்தியாதிகள் எல்லாம் கட்டுக்குள் இருக்கும் என்று இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் தெரிய வருகிறது அன்பர்களே. மேலும் பன்னெண்டாம் இடத்திலே தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் நீச்ச கஷேத்திரத்திலே லக்னாதிபதி செவ்வாயோடு அமர்ந்திருப்பதால் சில அன்பர்கள் தொழிலை மாற்றக்கூடிய மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். புத்திரஸ்தானத்திலே சனி அமர்ந்திருக்கிறது. புத்திரர்களுக்கு கவலையை கொஞ்சம் கொடுக்கலாம். குரு லக்னத்தை பார்ப்பதால் இவர்கள் முயற்சியெல்லாம் வெற்றி தரக்கூடிய, நினைத்து பார்க்கக்கூடிய மாதம் என்றே சொல்லலாம். மென்பொருள் விற்பனை, எலக்ட்ரானிக் பொருள்கள், நெசவு தொழில், கட்டுமான தொழில்கள், அடிக்கடி ஆவி உலக தொடர்பு இந்த அன்பர்களுக்கு. சில சமயங்களில் ஆவேசப்படுவர். ஏதோ ஒன்றை நினைத்து திடீரென்று ஆவேசப்படுவர். இது இந்த லக்னத்துக்காரர்கள் ஊமை ராசியை லக்னமாக கொண்டதனால் இவர்களுக்கு அடுத்த வீடு குரல் ராசி. அப்போ குருவோட வீடு சுபர்கள் இருக்குமேயானால் இவர்கள் பாட்டு, கச்சேரி போன்றவற்றில் நியாயமான பேச்சு, எதற்கும் உடன்படுதல் உடன்படுதல் இவையெல்லாம் நல்ல முறையில் இந்த மாதம் போய்கொண்டிருக்கும். நாலாம் வீட்டில் விருச்சிக லக்னத்துக்கு காரர்களுக்கு நாலாம் வீட்டில் சுகஸ்தானத்தில் ராகு இருந்து அதற்கு வீடு தந்த கிரகம் சனி நீர்ராசியில் சஞ்சரிப்பதால் சிலர் உல்லாச பொழுதுபோக்கு போக்குகளுக்காக வேறு மாநிலங்களுக்கு செல்ல முயற்சி செய்வர். இன்னும் சிலர் மாத்திருஸ்தானத்தில் ராகு வீட்டிலிருந்து அதுக்கு வீடு தந்த கிரகம் புத்திரஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் புத்திரஸ்தானாதிபதி குருவோட தொடர்பினை பெறுவதால் நல்ல விதத்தில் குழந்தை பிறக்க தாய் வீடு சென்று வெற்றியோடு ஆரோக்கியத்தோடு திரும்புவர் என்று சொல்லலாம். சிலருக்கு ஆதாயஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய புதன் வியாபார ராசியில் நீச்ச கஷேத்திரத்தில் இருக்கும் சூரியனோடு அமர்ந்திருப்பதால் லக்னாதிபதி பலந்து பலமிழந்து காணப்படுவதால் யோசிக்காமல் ஆராயாமல் வியாபாரத்தில் யூக முடிவுகளை எடுத்து நஷ்டமடையலாம். எனவே அன்பர்களே, எச்சரிக்கை இவ்வகை இவ்வகையில் எச்சரிக்கை தேவை இந்த மாதம். இந்த சுகஸ்தானாதிபதி லக்னாதிபதி ஒன்றுக்கொன்று சஷ்டாட்டமத்தில் இருப்பதால் சிலருக்கு வாட்டர் பவுண்ட் டிசீசஸ், நீரினால் ஏதாவது ஆரோக்கிய குறைவு, குடிநீரினால் ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இந்த மாதம். சிலருக்கு கண்ணில் கோளாறு ஏற்படலாம். சூரியன் செவ்வாய் சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த சூழ்நிலை. நன்றி, வணக்கம்.